அனைவருக்கும் வணக்கம். ரேணுகா விஷயத்தில் மல்லி என்ன பண்ணியிருந்திருக்கணும், என்ன பண்ணியிருந்திருக்க கூடாது, அதே நேரத்தில் மல்லிக்கு அடுத்ததாக என்ன நடக்க போகுது, ஏன் வந்து மல்லியால் ரேணுகாவை அவ்வளோ எளிதாக ஜெயிக்க முடியலை, ரேணுகாவை இந்த வீட்டை விட்டு ஏன் மல்லியால் துரத்த முடியலை, ஏன் வந்து விஜய் மல்லியை வந்து திட்டுறாரு, அதே நேரத்தில் மல்லி மேலே ஏன் விஜய்க்கு கொஞ்சம் கோபம் வருது, அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இப்போ மல்லியை பொறுத்த வரைக்கும் ரேணுகா வந்து சுடர் தான், அவங்க ஒரிஜினல் ரேணுகாவே இல்லை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் அவங்கள நேரடியாகவே மல்லி வந்து சொல்லலாம், நீ இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதுக்கு வந்து சாத்தியமே கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா மல்லியால் அப்படி சொன்னாலும் ரேணுகா அதை செய்ய போகிறதில்ல. நாம் வந்து ஏதோ தவறு பண்ணி ஒருத்தரை ஏமாத்தக்காக வந்திருக்கோம் அப்படின்னு தன்னை உடனே வந்து ஒரு மனநிலையை மாற்றிக்கிட்டு நல்லவங்க மாதிரிலாம் மாற முடியாது. ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வந்த நோக்கம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒரு திருட்டுத்தனமாக ஒருத்தரோட சொத்தை அபகரிக்கிறதுக்காகவும், இன்னொன்று அந்த விஜய் அப்படிங்கிற நல்ல மனுஷன், நல்ல அவர்கிட்ட எல்லா குணாதிசயங்களும் நல்ல குணாதிசயங்களும் இருக்கிறதுனால அவரை தன்னோட வாழ்க்கை துணையாக ஆக்கிக்கணும் அப்படின்னு ஒரு குறுக்கு வழியில் ஒரு முயற்சியை எடுக்கிறாங்க. அந்த முயற்சியில் வெற்றியும் பெறுதாங்க. அதுக்காக அவங்களுக்கு பணம் எல்லாமே கிடைக்க தான் செய்யுது. அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடியது அந்த ரகு. அவங்களும் இவங்களுக்கு வந்து ரேணுகாவுக்கு ஒரு திட்டத்தை சரியாக போட்டு கொடுக்காங்க. அதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்க போகணுன்னா கூட அதுக்கு முன்னாடி அந்த ரகு வந்து அந்த டாக்டரை ஏதோ ஒரு வகையில் மிரட்டிடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு மிரட்டும் தொனியில் இருக்கக்கூடிய இவங்க வந்து ஒரு ரெண்டாந்தரமான வேலையை பார்க்கக்கூடிய இவங்க வந்து, அதாவது ஒரு நேர்மை இல்லாத இவங்க வந்து கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நேர்மையாக அதே நேரத்தில் விஜய் மேலேயும் அவங்க பொண்ணு வெண்பா மேலேயும் ஒரு அன்பு, உண்மையான அன்பு, ஒரு காதல் கொண்டிருக்கிற இந்த மல்லியால் ஏன் வந்து அவங்க நினச்சதை அடைய முடியலை, அதாவது இந்த ரேணுகாவை ஏன் துரத்த முடியலை அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சில நேரங்களில் கெட்டதும் ஜெயிக்க தான் செய்யும். அதாவது கெட்டவங்களும் ஜெயிக்க தான் செய்வாங்க, கெட்ட எண்ணம் உள்ளவங்களும் ஜெயிக்க தான் செய்வாங்க. ஆனால் அதே இது நல்ல எண்ணங்கள் நேர்மறையாக உள்ளவங்களுக்கு சில நேரங்களில் வெற்றிகள் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அவங்க முயற்சிக்கும் போது அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க தான் செய்யும். ஏன்னா இந்த இடத்துலயே கடந்த எபிசோட்லேயே நம்ம பார்த்தோம், கொஞ்சம் அந்த ரகுவும் ரேணுகாவும் பேசும்போது, ரகு வந்து அவங்களோட அடியாள்கிட்ட பேசும்போது கூட என்னை பதட்டப்படாத, கொஞ்சம் யோசிக்க விடு, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பதட்டத்திலேயோ இல்லை அவசரத்திலேயோ செய்யும்போது அங்கே வந்து ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே இது நம்ம கெட்ட விஷயந்தான் அந்த ரகு பண்ணுறாரு, இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பதட்டப்படாத, நிதானமாக இரு, என்னை யோசிக்க விடு அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயம் அது கெட்டதான் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல நம்ம வந்து நிதானமாக யோசிக்கணும். அடுத்தடுத்து அதில் என்ன பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, யாரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும், அதே நேரத்தில் இந்த ரேணுகாவுக்கு எப்படி நம்ம உதவணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே அவர் நிதானமாக யோசிக்கிறார். அப்போ அந்த நிதானமாக யோசிக்கக்கூடியதுனால அவங்க கெட்டது பண்ணால் கூட அதில் வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குது. எப்படி அப்படின்னா அந்த டாக்டர் மூலமாக தான். டாக்டரை வந்து அழகாக இவங்க வந்து அந்த கமலக்கண்ணனுங்கிற டாக்டரை வச்சு அவங்க மிரட்டி அழகாக வந்து அவங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. ஏன்னா எல்லாரையுமே நம்ம வந்து கத்தி எடுத்து மிரட்டி பண்ணிட முடியாது அப்படிங்கிறத இந்த ரகுவும் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து எந்த விதத்துலையும் ரவுடித்தனம் பண்ணக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் நம்ம சாமர்த்தியமாக அந்த பணத்தை விஜய்கிட்ட இருந்தும் கதிரேசங்கிட்ட இருந்தும் கொண்டு வரணும். அதுக்கு ரேணுகாவை சரியாக அங்கே வந்து வழி நடத்தணும், ரேணுகாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ரகு யோசிக்கிறார். அப்போ அவங்களோட அந்த நிதானமான யோசனை தான் அவங்களுக்கு வந்து வெற்றியை தேடி தந்தது. அதனால தான் இந்த இடத்துல மல்லி நினைச்சதை நடத்த முடியல. ஏன்னா மல்லி வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்ம இவர் மனோகர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி போலீஸை கூட்டு போய் ஒரு டுபாக்கூர் போலீஸை கூட்டு போய் நம்ம ஈஸியாக வந்து சுடரை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம், அதாவது ரேணுகாங்கிற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த சுடரை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன நடக்கும், இதில் நம்ம இந்த பிளானில் நம்ம தோத்துட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதற்கொண்டு எதையுமே மல்லியும் சரி மனோகரும் சரி யோசிக்கலை. அந்த யோசிக்காதனால விளைவு அவங்களுக்கு என்ன ஆச்சு, அதில் தோல்வி தான் ஏற்பட்டது. அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம இதிலிருந்து ஒரு பாடம் படிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா நிதானமாக யோசிக்கணும். யோசித்து செஞ்சோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி தான், இருந்தாலும் அதை நம்ம கெட்டதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நம்ம சிந்தனை யோசனையை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக அது நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த மல்லிகிட்ட இருந்தே நம்ம ஒரு பாடம் கற்றுக்கலாம். அடுத்த விஷயத்துலையுமே மல்லி கோட்டை விட்டாங்க. அதாவது இந்த டாக்டர்கிட்ட கூட்டு போகும்போது கூட கொஞ்சம் மல்லி நிதானமாக யோசிச்சிருக்கலாம். ஏன்னா மொதல் விஷயத்தில் தோத்தாச்சு, அப்போ அந்த தோல்வியிலேருந்து இந்த மல்லி பாடம் படிச்சிருந்துருக்கணும். ஆனால் அதையுமே செய்யலை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக வந்து மனோகர் வந்து சண்டை போட்டு சத்தம் போட்டு ஏன்னா கத்தி அவங்கள வந்து ரேணுகாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே அதுக்கு முன்னாடியே ரேணுகா வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த விஷயத்துலையும் மல்லிக்கு ஒரு தோல்வி கிடச்சிருக்கு. அப்போ விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாரு? விஜய் வந்து மல்லியை வந்து உடனே சந்தேகப்பட்டுற மாட்டாங்க. விஜய்க்கு வந்து மல்லி மேலே ஒரு அளப்பரியா நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை தான் வந்து மல்லிக்கும் விஜய்க்குமான இடையில ஒரு பாலமாக இருக்குது. அவங்கள எந்த சூழலையும் பிரிக்காது அப்படிங்கிறத தான் நம்மளுமே நம்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் அந்த நம்பிக்கை சாட்சியாக தான் இப்போ வந்து வெண்பாவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெண்பா மேலே மல்லி அவ்வளோ ஒரு அக்கறையாக வச்சுருக்காங்க. தன்னோட சொந்த பொண்ணை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்பிக்கை எல்லாம் சேர்ந்து தான் மல்லியை வந்து விஜயோட தொடர்ந்து இருக்க வைக்கும். அவங்கள எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் வெளியே துரத்த முடியாது அப்படிங்கிறது தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.